காலை வணக்கம். நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே, பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. ஆமாங்க, கர்த்தருடைய ஊழியக்காரரான ஜான் வெஸ்லி அவர்கள் ஒரு சமயம் கப்பல் வழியாய் இங்கிலாந்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தாராம். ஆழ்ந்த கவனத்துடன் ஒரு தியான நூலை வாசித்துக் கொண்டிருந்த ஜான் வெஸ்லி அவர்கள் திடீரென்று இரைச்சலும் பெரும் சத்தமும் கேட்டதுனால என்ன நடக்கிறது என்று பார்க்கும்படி எழுந்து போனாராம். கப்பல் தலைவன் பயத்தோடு கலங்கி போய் நின்று கொண்டிருந்தாராம். அவர் ஜான் வெஸ்லி அவர்களை பார்த்து சொன்னாராம், எதிர்காற்று அதிகமாய் வீசுகிறது, அது கப்பலை உடையவோ சேதமடையவோ செய்யலாம் என்று சொன்னாராம். ஜான் வெஸ்லி அவர்கள் அமைதியா தன்னுடைய அறைக்கு சென்று முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நாங்கள் பத்திரமாகவும் சீக்கிரமாகவும் துறைமுகத்துக்கு போய் சேர எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபித்து விட்டு மிகுந்த விசுவாசத்துடன் எழுந்து போய் மீண்டும் அவருடைய தியான நூலை வாசிக்க ஆரம்பித்தாராம். சில நிமிடங்களிலேயே எதிர்காற்று நின்று அமைதி நிலவ ஆரம்பித்ததாம். கப்பல் எந்த விதமான சேதமோ தொந்தரவும் இல்லாம துறைமுகத்திற்கு பத்திரமாய் போய் சேர்த்ததாங்க. ஜான் வெஸ்லி அவர்கள் கப்பலை விட்டு இறங்கும் முன்பு கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அங்கிருந்து கடந்து சென்றாராம். ஆமாங்க, இந்த பயங்கரமான கடல் அலை எதிர்காற்று போன்று நம் வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் எழும்பும் போது நாமும் பயந்து கலங்கி போய் விடுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல சோர்ந்து போகாம கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவருடைய மகிமையை நாம் காண்போங்க, விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தீங்கன்னா விசுவாசத்தோட கர்த்தரை நோக்கி பாருங்க. யோவான் 11:40 வாசிக்கிறபடி நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஒருவேளை பயங்கரமான கடல் அலை போல எதிர்காற்றை போல ஆண்டவரே பிரச்சனைகளும் போராட்டங்களும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எழும்பி அவர்களை பயமுறுத்தி கலங்க செய்து கொண்டிருக்கலாம் அப்பா.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னீரே. இந்த காலை வேளையில அப்பா, விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக அப்பா. நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.